வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவின் பாதம் பணிகின்றோம். இன்றைய சிந்தனைக்கு நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் தலைப்பு திட்டமிட்ட வாழ்வு உலக சமாதான திட்டம் ஆகும். திட்டமிடல், செயல்படுத்துதல், வெற்றி காணுதல் இவையே மனவளக்கலைஞர்களின் சிறப்பு என்கிறார் நம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள். திட்டமிடல் என்றால் என்ன? நாம் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்பும் அச்செயலில் விருப்பத்துடனும் விளங்கி கொண்டும் வெற்றி பெற வழிவகைகளை சிந்தித்து ஈடுபடுவதுதான் திட்டமிடல் ஆகும். திட்டமிடல் என்பது ஒரு குறிப்பிட்ட இலக்கினை நிர்ணயித்து அந்த இலக்கினை அடைய முயற்சி செய்து வெற்றி பெற நாம் செய்திடும் ஆரம்ப முயற்சி ஆகும். நாம் வாழுகின்ற இந்த வாழ்க்கை பயணம் ஏதோ குருட்டாம்போக்கில் அமைஞ்சதில்லைங்க. இறைநிலையால் இயற்கையால் நன்றாக திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட நிறைவாக வழங்கப்பட்ட அருட்கொடை ஆகுங்க. இறைவன் திட்டமிட்டு அமைத்திட்ட நாடக மேடையே இப்பூ உலகம். நாம் அனைவரும் அதில் அந்த சூத்திரதாரியால் இயக்கப்படும் கதாபாத்திரங்கள்ங்க. நம் வாழ்க்கையில் வெற்றி பெற தன்னம்பிக்கை, குறிக்கோள், திட்டமிடல் என்ற தகுதி அவசியங்க. திட்டமிட்ட வாழ்க்கை தெவிட்டாத இன்பம் தரும். திட்டமிடாத குறிக்கோளற்ற பலவீனமான இலக்குகள் இலக்குகள் அற்ற வாழ்க்கை ஆறா துயரம் தருங்க. வாழ்வின் முன்னேற்றத்திற்கு தெளிவான திட்டங்கள் நல் வழிகாட்டியாக அமையும். வெற்றிகள் திட்டமிட்டு நம் மீது வந்து குவியும். வாழ்க்கையில் வெறுமனே வாழாதீர்கள், உங்களுக்கென்று ஒரு வாழ்க்கையை வடிவமைத்து திட்டமிட்டு வாழுங்கள் என்கிறார் ஒரு மேனாட்டு அறிஞர். சரியான திட்டமிடுதலால் ஏற்பட போகும் பின் விளைவை நமக்கு சாதகமாக கணித்து கொள்ள முடியும். இதுவே விளைவறிந்த விழிப்பு நிலை ஆகுங்க. திட்டமிடல், பிளானிங் இல்லாத ஒரு வாழ்க்கை எப்படி இருக்கும்? புயல் காற்றில் அடித்துச் செல்லும் படகு போல அலைக்கழிக்கப்படும். பக்கத்தில் உள்ள ஊருக்கு பயணம் செய்ய வேணும் அப்படிங்கிற போதே போதிய திட்டமிடல் வேண்டும் எனும்போது இறைநிலை நோக்கிய நமது ஆன்மீக வாழ்க்கை பயணத்திற்கு எவ்வளவு திட்டமிடல் அவசியம், கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. திட்டமிடல், முயற்சி, பயிற்சி, வெற்றி இதுவே நம்மளோட தாரக மந்திரங்க. வெற்றிக்கு வழி என்பது மலர் தூவிய பாதை அன்று, அது முட்களாலும் புதர்களாலும் நிரம்பியது. பிறக்கும்போதே எந்த வெற்றியாளனும் வெற்றியை கையில் பிடிச்சிக்கிட்டு பிறக்கிறது இல்லைங்க. பின் எது அவனை வெற்றியாளனாக மாற்றுகிறது?
தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, சரியான திட்டமிடல் ஆகியவே நம்மை வெற்றி என்னும் ராஜபாட்டையில் ராஜநடை போட வைக்கும் மந்திரங்கள் ஆகும். இம்மூன்றையும் நமக்கு அளிப்பது மனவளக்கலை யோகம் ஆகும். நம் அருட்தந்தை அவர்கள் பல காலம் ஆழ்ந்து யோசித்து திட்டமிட்டு ஸ்கை யோக முறையை வடிவமைத்து தந்துள்ளார். உடல் நலத்திற்கு எளிய முறை உடற்பயிற்சி திட்டம், உயிர் வளத்திற்கு காயக்கல்ப பயிற்சி, மனவளத்திற்கு அகத்தவமும் அகத்தாய்வு பயிற்சியும். உணவில் இருந்து உடல் நலத்திற்கு வளத்திற்கு போதுமான ஜீவகாந்த ஆற்றலை நாம் பெறுவதற்கு ஏதுவாக சீரிய உணவு திட்டம் வகுத்து தந்திருக்காருங்க நம் அருட்தந்தை. உணவில் அளவு முறை என்ற அரிய முறையினை நமக்கு வழங்கி உடல் தானாகவே காற்றிலிருந்தும் கோள்களின் அலைவீச்சிலிருந்தும் பூமியின் கதிரியக்கத்திலிருந்தும் ஜீவகாந்த ஆற்றலை பெரும் வகையில் உணவு திட்டம் அமைத்து தந்துள்ளார். அதனால் அறிவிற்கு விருந்தாகவும் சிந்தனைக்கு ஏற்ற மருந்தாகவும் நல்ல ஆற்றல் நமக்கு கிடைக்கிறது. உரிய திட்டங்கள் இடாமல் தப்பு கணக்கிட்டு தான் ஒன்றை எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை விதி? திட்டமிடாமல் செயல்படுபவர் எப்போதும் கவலையுற்று இடர்படுவர் என்பதே உண்மைங்க. திட்டமிட்ட வாழ்வே இனிமை தரும், திட்டமிட்ட செயல்கள் வெற்றி தரும். திட்டமிட்ட வாழ்வு குறித்து ஒரு சிறிய கதைங்க. வெற்றி கதை சொல்ல நான் ரெடிங்க, கேட்கறதுக்கு நீங்கள் ரெடியா? ஒரே ஒரு ஊரில் ஒரே ஒரு ராஜாவான். அவர் மாறு வேடத்தில் நாட்டு நிலைமை தெரிஞ்சுக்கிறதுக்காக நகர்வலம் வர்றாருங்க. ஒரு விவசாயி பாட்டு பாடிக்கிட்டே சந்தோஷமாக நிலத்தை உழுதுகிட்டே இருக்கிறத பார்க்குறாரு. இப்போ நாம் இந்த மாதிரி காட்சியை திரைப்படத்தில் தாங்க பார்க்க முடியும். இது முன்பு நடந்த நிகழ்வு. அதனால் நாம் கொஞ்சம் நம்ம கற்பனை குதிரையை தட்டி விட்டு இந்த காணொளி காட்சிக்குள்ளே போகலாம் வாங்க. இவ்வளோ பெரிய நாட்டுக்கு ராஜாவாக இருக்கிற நாம கூட இவ்வளவு மகிழ்ச்சியாக இல்லை. ஒரு கோவனை மட்டுமே கட்டிக்கிட்டு இருக்கிற இந்த விவசாயி எப்படி இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கான்னு மன்னருக்கு கொஞ்சம் பொறாமை கூட வந்துருச்சுங்க. அவன் பக்கத்தில் போய், அப்பா கொஞ்சம் நில்லு, இந்த வெயிலில் இவ்வளோ சந்தோஷமாக வேலை செய்கிறியே, எப்படி இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கியே அப்படின்னு கேட்டாராம். உடனே அந்த விவசாயி, ஐயா நான் என்னோடய வாழ்க்கையை திட்டமிட்டு வாழுறேன், திட்டமிட்டு செயல்படுவதால் மன நிறைவாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொன்னானாம். மன்னர், நாம் போடாத திட்டமா, நாட்டு மக்களுக்காக எவ்வளவு நலத்திட்டங்கள் போட்டிருக்கோம், ஆனால் யாரும் இவ்வளவு மன நிறைவாக இல்லையே அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிறாரு. அப்படி என்னப்பா பெரிய திட்டம் போட்டு வாழ்க்கை நடத்துகிற, அப்படி ஒன்றும் உன் திட்டமிட்ட வாழ்க்கையால் நீ பெரிய பணக்காரன் ஆனவனா தெரியலையே அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த விவசாயி சொல்கிறான், என்னோட திட்டமிட்ட வாழ்க்கையில் நான் மகிழ்ச்சியாக மன நிறைவாக மன அமைதியாக இருக்கேயா, அதுவே போதும் அப்படின்னு சொல்கிறான். எங்கே உன் திட்டம் பற்றி எனக்கும் கொஞ்சம் விரிவாக சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு ராஜா கேட்குறாரு. ஐயா, நான் இன்னைக்கு முழுதும் உழைச்சா எனக்கு நாலு துட்டி துட்டு கூலி கிடைக்குங்க. ஒரு துட்டை என் மனைவிக்கிட்ட குடும்ப செலவுக்காக கொடுத்துருவேன். ஒரு துட்டு என்னோடய கடனுக்கு, இன்னொரு துட்டு என்னோடய சேமிப்புக்கு, நான்காவது துட்டு புண்ணியத்துக்கு செலவு செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறான். ராஜா குறுக்கிட்டு, ஏன்பா திட்டமிட்ட வாழ்க்கை நடத்துகிறேன்னு சொல்கிற, அப்போ எப்படி உனக்கு கடன் வரும்? கடன் இருக்கிறப்ப கடனை அடைக்காமல் நீ சேமிப்பு தர்மம்னு சொல்கிறியே, எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்டாராம். ஐயா, நீங்கள் நம்ம வேதாத்திரி மகரிஷியோட வேதாத்திரிய தத்துவமெல்லாம் கேட்டதில்லையா? என்னை பெற்றெடுத்து நான் உழைத்து பிழைக்கிற காலம் வரைக்கும் என்னை வளர்த்து ஆளாக்கின பெற்றோர்களை பாதுகாக்க நான் இப்போது செய்யும் செலவு தாங்க கடன். கடனை திருப்பி கொடுப்பது நமது கடமைங்க. அதைத்தான் நான் இப்போது நன்றியோடும் அன்போடும் திருப்பி கொடுக்குறேன். கடன் கடமை சரி, அதான சேமிப்பு? இது வரைக்கும் எவ்வளோ சேமித்து வச்சுருக்க? ஐயா, எனக்கு ரெண்டு குழந்தைங்க. பிற்காலத்தில் வயது முதிர்ந்த காலத்தில் என்னை பராமரிக்க போகிறவங்க அவங்க என்னோடய குழந்தைங்க தான். அவங்களை நல்லா கவனித்து வளர்ப்பதற்குரிய செலவு தாங்க எனது எதிர்கால சேமிப்பு. அதுக்கு தாங்க அந்த மூன்றாவது துட்டு. ஓ சரி சரி, அந்த நாலாவது துட்டை புண்ணிய கணக்குன்னு செலவுன்னு சொன்னியே, அது சமுதாயத்துக்கு திருப்பி செலுத்தும் கடமை, அது கடன், அதுதானே, சரிதானே அப்படின்னு ராஜா கேட்டார். ஆமாங்க ஐயா, நான் அதிகம் படிக்காதவன், ஆனால் பெரியவங்க சொல்கிற வாழ்க்கை வழிமுறைகளை கொஞ்சம் கேட்பேனுங்க. அதனால தான் எனக்கு தெரிஞ்ச வகையில் வாழ்க்கையை திட்டமிட்டு வாழ்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு பெரிய வாழ்க்கை ரகசியத்தை நமக்கும் விளக்கிட்டாருங்க அந்த விவசாயி. நம்ம அருட்தந்தை அவர்களோட வாழ்க்கை தத்துவம் பன்னிரெண்டும் நமக்கு பொருட்களை ஈட்டல், காத்தல், துய்த்தல், மற்றவர்களுக்கு வழங்கல் என்ற அரிய பண்புகளை நாம் வளர்த்து கொள்ள துணையாக இருக்கும் வாழ்க்கை திட்டங்கள் ஆகும் என்பதே உண்மை. நன்றே செய்தல் வேண்டும், நன்றே இன்றே செய்தல் வேண்டும் என்ற வள்ளுவரின் வாக்குப்படி நன்றே திட்டமிடல் வேண்டும், அத்திட்டத்தினையும் இன்றே செயல்படுத்துதல் வேண்டும். திட்டம் மற்றும் செயல்படுத்துதலுக்கு நேர மேலாண்மை ரொம்ப முக்கியங்க. காலங்கள் நமக்காக காத்திருக்காது. அனைவருக்கும் காலம் என்பது சமமானது. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் தானங்க. ஒவ்வொரு நாள் காலையிலும் நாம் எழுந்தவுடன் இன்று நாம் செய்ய வேண்டிய செயல்கள் என்ன அப்படிங்கிற ஒரு தாளில் எழுதி ஆக்டிவிட்டி லிஸ்ட்டு போடணுங்க. அந்த திட்டமிட்ட செயல்களை உரிய காலத்தில் செய்து முடித்தால் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். திட்டமிடல், செயல்படுத்துதல், வெற்றி அடைதல் எப்படிங்க? ஒரு சின்ன நேர மேலாண்மை திட்டம் பார்ப்போமா? ஒன்றுங்க, திட்டமிடல், பிளானிங். செகண்டு, முக்கிய திட்டமிட்ட செயல்களை வரிசைப்படுத்துதல், அதாவது ப்ரியாரிட்டிஸ் இம்பார்ட்டண்ட் ஜாப்ஸ். மூணு, எதை தானே செய்ய வேண்டும், எதை பிறரை கொண்டு செய்ய வேண்டும். இந்த திட்டமிடல் ரொம்ப அவசியம்ங்க. நான்காவது, எப்படி எளிதாக செயல்களை செய்வது, அதாவது how to simplify the job. அஞ்சு, டைம் அனாலிசிஸ்ங்க.
நேரம் எப்படி செலவாகிறது அப்படிங்கிறத கணக்கிடணும். ஆறாவது, எப்படி திறமையாக திட்டம் வெற்றி பெற நேரத்தை உபயோகப்படுத்துவது, how to maximises the usage of time. திட்டமிட்டு செயல்புரிந்தால் காலம் நை நம் கைக்குள், வெற்றி நம் பைக்குள். Daily plan, weekly plan, monthly plan, long term plan, short term plan எப்படியோ திட்டமிட்டு செயல் புரிஞ்சோம்னா வெற்றி நிச்சயம்ங்க. நமது நல்ல ஆசை, குறிக்கோள், திட்டமிடல், செயல்படுத்துதல் ஆகிய மூன்றும் சரியாக இருந்தால்தான் வெற்றி மேல் வெற்றி நம்மை சேரும். அதை வாங்கி தந்த பெருமையெல்லாம் நம் குருபிரானையே சேரும். எப்படின்னா, திட்டமிட்டபடி செயலாற்ற நமது அருட்தந்தை வெற்றிக்கு ஒரு வழிகாட்டுறாருங்க. ஒன்று, திட்டத்தினை செயல்படுத்துதல், ஆக்ஷன். ரெண்டு, அணுகுமுறை, அப்ரோச். மூணு, சாதித்தல், அச்சீவ்மெண்ட். நாலு, அனுபவித்தல், என்ஜாய்மெண்ட்டுங்க. அதாவது வெற்றி பெற்றால் மட்டும் போதாதுங்க, அதை அனுபவிக்கவும் வேணும் அப்படின்னு சொல்கிறாரு நம்ம அருட்தந்தை. திட்டமிட்டு சிறப்பாக செய்யப்படும் செயல்களில் செயல்களின் விளைவாக சிவத்தையே காணலாம் என்கிறார் நம் அருட்தந்தை. உளநிலையில் நீ முன்னேற வேண்டுமென்றால் அளவு, முறை, காலம், சூழ்நிலை இந்நான்கை ஆழ்ந்து அறிவில் நன்றாக கணித்து கொள்க, அதாவது திட்டமிட்டு கொள்க. வளம் பெருகி வாழ்வில் முன்னேற வேண்டுமென்று, அதாவது வெற்றி பெற வேண்டும் என்றால் வாய்ப்பேச்சால் மட்டும் இவை வராது. களம் இறங்கி விளைவுகளை கணித்து கொண்டு கணக்காக செயல் புரிய வெற்றி வெற்றி வெற்றியே. திட்டமிட்டு நலம் தீது சீர்தூக்கி செயல் புரிந்தால் நாம் பெறுவது வெற்றி ஒன்றே. வெற்றிக்கு முதல் படி தெளிவான திட்டம்தாங்க. ஓய்வே இல்லாமல் உழைப்பதுதான் வெற்றிக்கான அடிப்படை என்பது தவறான சித்தாந்தங்க. ஹார்ட் ஒர்க் இல்லைங்க, ஸ்மார்ட் ஒர்க், பிளான்டு ஒர்க் தான் பெஸ்ட்டு. திட்டங்களின் வெற்றி திட்டமிடலில் தான் அடங்கியுள்ளது. நம் அருட்தந்தை நமக்கு வழங்கியுள்ள திட்டங்கள் ஏராளம். அவற்றில் முதன்மையானது உலக சமாதான திட்டம் ஆகும். மனிதனுடைய உடல் அமைப்பு, மதி அமைப்பு, மண்ணுலக அமைப்பு, மற்ற அனைத்து இயற்கை அமைப்பு ஆராய்ந்து இனி வகுப்போம் ஒரு திட்டம். அத்திட்டத்தால் என்றும் எங்கும் எவருக்கும் வாழ்க்கையிலே துன்பம் நீங்கி இன்பமே பெருகும் என்கிறார் திட்டத் தலைவர் நம் அருட்தந்தை. சுகாதார தத்துவம், மனோ தத்துவம், பொருளாதார தத்துவம், விஞ்ஞானம், அரசியல், கல்வி ஆகிய அனைத்தையும் ஒருங்கிணைத்து எல்லாருடைய வாழ்க்கை தேவைகளையும் நிறைவு செய்யும் தன்னிறைவு திட்டமே உலக சமாதான திட்டம். ஓருலக பொது ஆட்சி, குழந்தைகள் பொது சொத்து, உலகிலுள்ள பொருட்கள் அனைத்தும் பொது சொத்து மற்றும் ஒவ்வொருவரும் உழைத்து வாழ வேண்டும் என்ற சமதர்ம திட்டம் ஆகிய நான்கு பெரிய திட்டங்கள் இணைஞ்சது தாங்க உலக சமாதான திட்டம்.
அமைதியது மனித குலத்திற்கு அவசியம். அமைதி உலகில் நிலவ அனைத்து உலக பேரரசு வேண்டும் என்றும் உலக அமைதிக்கான திட்டங்கள் மற்றும் தீர்மானங்கள் கொண்டு வந்தவர் நமது சமாதான சிற்பி ஆசான் அருட்தந்தை. இது ஒரு பொதுநோக்கு திட்டங்க. சமுதாய சீர்திருத்த நெறிகளை திட்டமிட்டு செயலாக்கிட போரில்லா நல்லுலகம் அமைந்திட உருவாக்கப்பட்ட மாபெரும் திட்டம் ஆகும். மனித குலத்தில் நிலவும் பொருளாதார வறுமையை மாற்றுவதற்கு ஒரே வழி போரில்லா நல்லுலகம்தாங்க. பொருள்துறையில் சமநீதி என்பதை கண்டுபிடித்த கண்டு உணர்ந்த நமது அருட்தந்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டிலேயே உலக சமாதானம் குறித்து ஆராய்ச்சி செய்து தமது எண்ணம், சொல், செயல் மூன்றினாலும் உலக சமாதானத்தின் தேவையை நமக்கு எடுத்து உரைத்துள்ளார். உலக சமாதானம் குறித்த ஆராய்ச்சி, உலக சமாதான திட்டம் மற்றும் உலக சமாதானம் வந்த பின் உலகம் எப்படி இருக்கும் என்ற கணிப்பு இவற்றை பாடல்களாக எழுதி வெளியிட்டார்கள். அதுவே உலக சமாதானம் வேர்ல்டு பீஸ் என்ற புத்தகமாக மலர்ந்துள்ளது. மேலும் உலக சமாதான திட்டம் குறித்த பாடல்களுக்கு நாம் எளிதில் புரிந்து கொள்ளும் வண்ணம் தமிழிலும் ஆங்கிலத்திலும் விளக்க உரையும் எழுதியுள்ளார் நம் ஆசான். முதல் பாகம் ஆராய்ச்சி என்ற தலைப்பிலும் இரண்டாம் பாகம் திட்டம் என்ற தலைப்பிலும் மொத்தம் இருநூறு பாடல்கள் கொண்டது இப்பாமாலை. World peace is a suitable plan for all. உலக சிமா சமாதான திட்டம் எவ்வகையிலும் பொருந்தும் திட்டம் அப்படின்னு கூறியிருக்கிறாருங்க. சில கணக்குகளில் எந்த எண்ணாலும் வகுக்கக்கூடிய உத்தம பொது எண்ணை கண்டுபிடிச்சு கணக்கு போட்டு சரியான கண்டு விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்குங்க. அதுபோல் உடல் தேவைகள், உணர்ச்சிகள், ஆராய்ச்சி, இயற்கை வளம், அறிவின் ஆற்றல், ஆண் பெண் சிறுவர் பெரியோர் என எல்லோருக்கும் எல்லா வகைகளுக்கும் ஏற்றபடி ஒரு பொதுவான வாழ்க்கை முறையை கண்டுபிடிச்சு இந்த புத்தகத்தில் விளக்கியிருக்காருங்க. எத்தகைய இன்னல்களையும் என்றும் எங்கும் குறைத்து போக்கி இன்பமாய் வாழலாம். வாழ்க்கை நெறிமுறை விளக்கும் வேதம் இது, வேதாத்திரியம் இது. உலக சமாதான திட்டத்தை ஆரம்ப திட்டம், இறுதி திட்டம் அப்படின்னு ரெண்டு பிரிவாக வழங்கியிருக்காருங்க. ஆரம்ப திட்டம் முதல் ஐம்பது ஆண்டுகளிலும் இறுதி திட்டம் அடுத்த நூறாண்டுகளிலும் படிப்படியாக அமுலுக்கு வரும் என்று விவரித்துள்ளார். இறுதி திட்டத்திற்கு ஒத்த முறையில் மனிதர்களின் அறிவு நிலையையும் சூழ்நிலையையும் படிப்படியாக மாற்றுவதே ஆரம்ப திட்டத்தின் நோக்கம் ஆகும். மனவளக்கலை அன்பர்களாகிய நாம், குறிப்பாக உலக சமூக சே சமுதாய சேவா சங்க நோக்கமுள்ள மாணவ மாணவிகளே, உங்கள் சேவையை உலகம் எதிர்நோக்கி நிற்கிறது. உலக சமுதாய சேவா சங்கத்தில் நீங்கள் அங்கம் வகித்து சமூகத்திற்கு உழைப்பை தருவதன் மூலம் இந்த மாபெரும் திட்டத்திற்கு உங்கள் பங்கை தந்து கடமையை நிறைவேற்றுங்கள் என்று மாணவ செல்வங்களை, இளைய சமுதாயத்தை அழைத்துள்ளார் நம் அருட்தந்தை. சமாதான தூதுவர்களால் மனவளக்கலை அன்பர்களுக்கு இத்திட்டத்தை தரணியெல்லாம் பரப்பும் மாபெரும் கடமை இருக்கின்றது. அருட்தந்தை அவர்களால் அழகாக வடிவமைத்து தரப்பட்டது உலக சமாதான திட்டம். செயல்படுத்தும் நெறிமுறைகளையும் அவரே சிறப்பாக வழிகாட்டியிருக்காருங்க. திட்டமிடல், செயல்படுத்துதல், வழிமுறைகள் இரண்டும் அருட்தந்தை அவர்களால் அருளப்பட்டுள்ளது. வெற்றி காணும் காலமும் நெருங்கிவிட்டது. உலக சமாதானம் என்ற எல்லை தன்னை மகரிஷி அவர்கள் திட்டமிட்டு காட்டிவிட்டார். கருத்துடனும் கொள்கையுடனும் உலக சமுதாய சேவா சங்கத்துடன் இணைந்து செயல்பட்டு வெற்றியை அடைவோம். உலக சமாதான திட்டம் வெற்றி பெற, உலக மக்கள் சமாதானமாக அமைதியாக வாழ நாம் ஒவ்வொருவரும் நம்மால் இயன்றவரை அறிவின் ஆற்றலையும் உடல் பலத்தையும் பயன்படுத்துவோம். நமது எண்ணம், சொல், செயல்களை விளைவறிந்து திட்டமிட்டு சமூக நலமை குறிக்கோளாக கொண்டு கடமை செய்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்ரி அமுதம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.